om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த வெற்றி வேலை தொட்ட உன் வாழ்க்கையில இனி எல்லா விஷயங்களும் வெற்றிகரமாகவே அமையப்போகுது. உன் கஷ்டங்கள் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டு தானே இனி பிரச்சனையை விடு, அத்தனையையும் நான் பார்த்துக்கிறேன். நீ வாழ்க்கையில எந்த கவலையும் இல்லாம நிம்மதியா வாழணும்னு நினைச்சினா நடக்கும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள பழகு. இருக்கது இருக்கட்டும், போறது போகட்டும், நடக்கிறது நடக்கட்டும்னு வாழ்க்கையை அப்படியே ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டினா அனைத்தையும் என் அருளால் அழகாக நான் நடத்தி முடிப்பேன் என் செல்லமே. நீ நினைச்சதுதான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில நடக்கும். எந்த காரியத்தை செஞ்சாலும் அதை உனக்கு சாதகமா வெற்றிகரமா நான் செஞ்சு முடிப்பேன்னு உன் மனசுல நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக்கோ. அப்போதுதானே நீ போற இடங்கள்ல எல்லாம் நேர்மறையான நல்ல விஷயங்கள் உனக்கு சாதகமாக நடக்கும். நீ பார்க்கக்கூடிய நபரும் உனக்கு நேர்மறையாக இருக்கும்படி நான் செய்கிறேன். நீ சந்திக்கும் எல்லா நபர்களும் உனக்கு சாதகமாக உனக்கான நல்லது செய்பவர்களாக இருக்கும்படி அனைத்தையும் நான் செஞ்சுக்கிறேன். எந்த மனிதர்கள் உன்னை நோக்கி வந்தாலும், எந்த மனிதர் உன்னை விட்டு போனாலும் எல்லாத்தையும் இலகுவாக சாதாரணமாக எடுத்துக்கோ. நீ எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கிறதுக்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன். எந்த சூழ்நிலையிலும் இது நடக்குமா நடக்காதான்ற சந்தேகமும் அபசகுனமான வார்த்தையும் உனக்குள்ள இருந்து வர வேண்டாம். நீ எந்த அளவுக்கு உனக்குள்ள நம்பிக்கையான விஷயங்களை பதிவேற்றுகிறாயோ, எனக்கு என் அப்பன் murugan நல்லதை செய்வார்னு நம்புறியோ, அந்த அளவுக்கு இந்த வேல் உனக்கு துணையாக இருந்து உனக்கான காரியங்களை வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்கும். எங்க போனாலும் முதல்ல முருகான்னு சொல்லிட்டு உன் செயல்கள் யாவையும் செய்ய ஆரம்பிச்சினா அது முழுவதுமே உனக்கு சிறப்பாய் நடக்கும். உன் செயல்களில் மட்டும் கவனமாக இரு. எந்த ஆபத்தும் உன்னை நெருங்காம இந்த murugan நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. கண்ணில் தூக்கமில்லாமல் நீ வேதனையால வாழ்ந்த இரவுகள் எல்லாம் இப்போ முற்று பெறுது. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் என்னுடைய துணையோட உனக்கு பொன்னாளாக இருக்க போகுது. நீயும் மனம்போல் மாங்கல்யம் அமைஞ்சு நினைச்சதை போல குழந்தை வரம் பெற்று சீரும் சிறப்புமாய் செல்வ வளத்தோட அழகாக அற்புதமாக உன் வாழ்க்கையை வாழப்போற. உன்னை தேடி வரும் எல்லா பிரச்சனைகளையும் என் அன்பாலும் அருளாலும் அகற்றி வச்சு உனக்கான நல்லதை செய்ய போறேன். எப்பவுமே எந்த பிரச்சனைனாலும் நீ ரெண்டு பக்கமும் விசாரிச்சுட்டு அப்புறமா முடிவுக்கு வரணுமே தவிர, ஒரு விஷயம் ஒரு பிரச்சனை உடனே நீயாகவே மனசுக்குள்ள இவங்க தான் குற்றவாளின்னு மனசுல முடிவெடுத்துட்டு பேசக்கூடிய தவறை ஒருபோதும் செய்யாதே. ஏன்னா ஏற்கனவே இந்த உலகத்துல பெரும்பாலானவர்கள் தவறை செய்யாம தண்டனையை அனுபவிக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்காங்க. இத்தனை நாளா உன்னை பெத்தவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு தெரியல தானே உனக்கு. இப்போ நீ கஷ்டப்படும் போது, நீ சொந்த காலில் நிற்கும் போது, நீ எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளும் போது தானே உன்னை பெற்றவர்களும் இது அத்தனையையும் தாண்டி தான் உன்னை வளர்த்தாங்கன்றது உனக்கு புரிய வருகிறது.
உன்னை நல்லபடியா ஆளாக்கணும்னு நினைச்சு அதட்டி திருத்தினவளும் உன் தாய்தான். குழந்தையை அள்ளி அள்ளி உன்னை அரவணைச்சதும் உன் தாய்தான். அதனால எப்போதுமே தாய் தந்தையருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் அவங்கள பார்த்துக்க வேண்டிய பொறுப்பையும் கைவிற்றாதே என் செல்வமே. நீ நினைக்கிறது போலவோ நீ பயப்படுறது போலவோ எதுவுமே தவறாக நடக்காது. கூடிய சீக்கிரம் அனைத்தையும் அழகாக நான் செய்ய போறேன். நீ எதிர்பார்த்தது போல சில விஷயங்கள் நடக்காத போது, நல்ல வாய்ப்புகள் உன்னை தவறுவிட்டு தவறி போகும்போது அதை நினைச்சு கவலைப்படாம எல்லாமே நன்மைக்கே நினைச்சு முயற்சி செய். மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீ எப்போதும் யாரையும் காயப்படுத்தாம நல்ல குணத்தோட வாழப்பழகு என் செல்வமே. உன் வாழ்க்கை பாதையில நீ பார்க்குற எல்லாருமே வழிபோக்கர்கள் தான். உன் வாழ்க்கை துணையில உனக்காக உன் வாழ்க்கை துணையாக நீ மட்டும்தான் இருக்க முடியுன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. நீ மன உறுதியோட வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சினா எந்த நொடியில் வேண்டுமானாலும் நான் வந்து வெற்றியை உன்வசமாக மாற்றுவேன். நீ எப்பவுமே உன் மன உறுதியை விடாமல் வாழ முயற்சி செய். ஒவ்வொரு நாளும் உன் மனசுக்குள்ள எதிர்மறையான எண்ணங்களும் யோசனைகளும் கடல் அலை போல வந்து வந்து மோதினாலும் அது அனைத்தையும் எதிர்க்கக்கூடிய தைரியத்தோட நீ இருக்கணும். எந்த விஷயமும் தவறாகவோ தப்பாகவோ நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன். உயர்ந்த இடத்துல என்னை மனசுல நினைச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்க உனக்கு உன் எண்ணங்களையும் குறிக்கோளையும் உயர்வாக நான் அமைச்சு தர்றேன். அது மட்டுமல்ல, நீ நினைச்சது அழகை அத்தனையையும் அழகாக உனக்கு நடத்தி தருவேன் என் செல்வமே. உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கு நல்லதே நடக்கும். உனக்கு நல்லது நடக்க விடாமல் தடுக்க வருபவன் யாராக இருந்தாலும் அவனை சந்திக்கிறதுக்கு உனக்கு முன்னால நான் போய் நிற்பேன். நீ போற பாதை எப்போதுமே வெற்றியை நோக்கி மட்டுமே இருக்கட்டும். துணிவும் தைரியமும் உனக்கு ஆயுதமாக இருக்கும்போது இந்த வேல் உனக்கான காரியங்கள் எல்லாத்திலும் நிச்சயமாக வெற்றியையே கொடுக்கும். உன் துன்பங்களையும் கஷ்டங்களையும் கவலைகளையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு உன் வாழ்க்கையை நீ அமைதியாக வழி நடத்தி செல். நீ நினைச்ச அத்தனை காரியங்களையும் இந்த வேலின் துணை கொண்டு நான் உனக்கு முடிச்சு கொடுத்து உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளையும் உன் கைகளில் ஒப்படைப்பேன். நீ நினைச்ச எல்லா காரியங்களிலும் உறுதியாக இரு. இப்போதைக்கு நீ தாங்க முடியாத துயரத்திலையும் மனவேதனையிலையும் இருக்கிறன்னு எனக்கு தெரியும். இது எல்லாமே சீக்கிரமாக முடிவுக்கு வரும். இனி உனக்கான நற்பலன்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். நீ தளர்ந்து போகாதே. நீ வெற்றி பெறுவதற்கான காலம் வந்துடுச்சு. கூடிய சீக்கிரம் எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நான் முடிச்சு தர்றேன். யாருக்காவது ஏதாவது கொடுக்கணும்னு நீ நினைச்சீனா காசு பணம் தான் கொடுக்கணும்னு அர்த்தம் இல்லை. அதற்கு பதிலாக நம்பிக்கையும் அன்பையும் அடுத்தவர்களுக்கு கொடு. நீ வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்றதுக்கும் அவங்க சந்தோஷமா நிம்மதியா வாழ்றதுக்கும் கூட அதுவே போதுமானதாக இருக்கும். ஏன்னா காசு பணத்தை கூட இப்ப எல்லாரும் சம்பாதிச்சிடுறாங்க. ஆனா இந்த அன்பையும் நம்பிக்கையும் யாரிடமும் நம்பி கொடுக்க முடியல. நீ உண்மையான பிள்ளை, நல்ல பிள்ளை. அதனாலதான் எல்லாருக்கும் உண்மையான அன்பையும் நம்பிக்கையும் உன் மூலமாக கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். நிஜங்கள் தரும் சந்தோஷத்தை விட சில நினைவுகள் தரும் சந்தோஷம்தானே அதிகமா இருக்கு. நிஜத்துல உனக்கு நிகழ்காலத்துல பல கஷ்டங்கள் இருக்குதுன்னா ஏற்கனவே நடந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சந்தோஷமான நல்ல விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோ. நல்ல விஷயங்கள் எங்க வாழ்க்கையில நடக்குதுன்னு உனக்கே ஆரதிச்சயமா தானே இருக்கு. ஆனா இப்போது நல்லது நடக்கலைனாலும் இதற்கு முன்பாக நடந்த பல நல்ல நிகழ்வுகளை அடிக்கடி நினைச்சு மனசை சந்தோஷமா வச்சுக்கோ. நீ மனசை சந்தோஷப்படுத்துவதின் மூலமாக கூடிய சீக்கிரம் அந்த அழகான நல்ல விஷயங்கள் உன் வாழ்விலேயே நிகழும். வாழ்க்கையில துக்கமும் துயரமும் இல்லாமல் வாழ்றதுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லட்டுமா? முதல்ல உனக்குள்ள இருக்க பயத்தை தூக்கி போடு. வாழ்க்கையில ஏதாவது உனக்கு பிடிக்காத விஷயமோ வேண்டாத விஷயமோ நடக்கும்போது அதை நான் தான் செய்றேன், அது உனக்கான சோதனை, அது உனக்கான ஆட்டம், உனக்கான சில சூட்சுமமான விஷயங்கள்ன்றதை உறுதியாக புரிஞ்சுக்கோ. வேண்டாத விஷயங்கள் எது நடந்தாலும் நீ கவலைப்படக்கூடாது. உன் தலைவிதி இப்படி இருக்கே நினைச்சு அழுது புலம்பக்கூடாது. நீ என்னதான் வாழ்க்கையில ஓடி ஓடி உழைச்சாலும் சில நேரங்கள்ல உன் கைகளில் பணம் தங்காம பண விரயமா செலவாகிக்கிட்டே தானே இருக்கு. என்னடா கையில எதுவுமே தங்க மாட்டேங்குதே நீ கவலைப்படும் போதெல்லாம் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. கர்ம வினைகள் உனக்கு குறைஞ்சு பாவமெல்லாம் மறைஞ்சு போறதுனாலதான் இந்த சூழ்நிலை இப்படி இருக்குன்னு. அதாவது உன் கர்ம வினையை காணாமல் போக செய்வதற்காகவும் உன்னுடைய பாவங்களை உன்னிடமிருந்து செலவழிப்பதற்காகவும் தான் இப்படி காசு பணம் தண்ணியா செலவழிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். உனக்கு நடக்க வேண்டிய பெரிய கஷ்டத்தை, வர வேண்டிய பெரிய துன்பத்தை இப்படி காசு பணத்தின் மூலமாக நான் கரைச்சிடுறேன். இதன் மூலமா நீ கஷ்டப்படுவதின் மூலமாக உன் பாவங்கள் எல்லாம் குறைஞ்சு மறைஞ்சு போகுதுன்றத நீ புரிந்து கொள்ளேன் செல்வமே. இந்த உலகத்துல நடக்கிற எல்லா விஷயங்களையும் நீ தெளிவா புரிஞ்சுக்கிட்டாலே துன்பமும் துயரமும் பெருசு நீ நினைக்கவே மாட்ட. யார் உன்னை குறை சொன்னாலும் அமைதியாயிரு. எல்லாத்திற்கும் எல்லாருக்கும் நான் சரியான நேரத்துல நிச்சயமாக பதிலளிப்பேன். வாழ்க்கையில ஒரு சிலர் உன்னை விட நல்லா வசதியா வாழலாம். ஆனா உன் வாழ்க்கையை உன்னை விட சிறப்பாக சரியாக இப்போதே இந்த நேரத்துல இப்படி செஞ்சு சரியா வாழணுன்ற முடிவை யாராலுமே எடுக்க முடியாது. உன் வாழ்க்கையை உனக்கு இருக்கிற கஷ்டமான சூழலிலும் சரி செஞ்சு சமாளிப்பதற்கு உன்னை விட சிறப்பாக யாருமே இல்லை. அதனாலதான் உன் வாழ்க்கையை நீதான் சரியாக வாழ்றன்னு சொல்றேன். எல்லாத்துக்கும் எதுக்கெடுத்தாலும் வாதாடிக்கிட்டே இருந்தா எந்த பயனும் இருக்காது. அதற்கு பதிலாக மௌனத்தோடு இருந்தீனா, யார் என்ன சொன்னாலும் சிறு புன்னகையோடு கடந்து போக கத்துக்கிட்டீனா அந்த மௌனமே உனக்கான பதிலை அடுத்தவர்களிடம் சொல்லும். நீ எப்போதும் எந்த விஷயத்திலும் யாரிடமும் குறைவாக குறையாக குறைப்பட்டு பேசாதே. ஏன்னா எதிலுமே குறைகாணும் மனம் ஒருபோதும் வெற்றி அடையாது. என்ன நடந்தாலும் அதில் இருக்கக்கூடிய நல்லதையும் நன்மைகளையும் நிறைவாக பார்க்க முயற்சி செய். நிறைவான மனம்தானே பொன் செய்யும் மருந்து. உனக்கு துரோகம் செஞ்சவங்களை எல்லாம் நீ ஒருபோதும் பழி வாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைச்சிட்டு நீ அமைதியாக இரு. காலம் போல மிக கொடூரமாக பழிவாங்க இந்த உலகத்துல யாராலும் முடியாது. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நீ அமைதியா பொறுமையா பொறுப்பா உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. உன்கிட்ட இருக்க கெட்ட பழக்கத்தையெல்லாம் தூக்கி போட்டுட்டு குறைகளையெல்லாம் களைந்து விட்டு நிறைவான நல்ல பழக்கங்களை வளர்த்துக்கோ. ஆனால் அதுக்கு கொஞ்சம் பயிற்சி தேவை. ஒவ்வொரு நல்ல பழக்கமும் உனக்கான நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக தரும். நீயும் நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு நானும் என்னுடைய வேலும் உனக்கு துணையாக இருப்போம். நீ மனசுல என்ன நினைச்சாலும் அதை நிச்சயமாக நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன்ற நம்பிக்கை உனக்குள்ள இருக்கட்டும். அப்போதுதானே அது உனக்கு அழகாக நடந்து முடியும். நீ எதை நினைச்சாலும் அதை சிறப்பாக அழகாக முடிச்சு தர நான் இருக்கேன். நீ எடுத்த முயற்சியை மட்டும் கைவிட்டுடாத.